இவங்கிட்ட நாடகத்துக்காக அசோக உணத்துல தீய வைரான்னா வைக்கப்படப்ப குளித்திட்டு வந்தியாடா உனக்கு அனுமதி வருஷம் கொடுத்தா தப்பா போச்சு இப்ப ஊருக்காரங்களான்னு சேர்ந்து நம்மள குளித்துருவாங்க போறதுக்கு ஓடி ஓடிறது கூட இடம் இல்லையே சீக்கிரம் ஓடியாடா

நான் பார்த்ததே இல்லையே இவர்தான் சீதாவா இவர இவர ராவணா இந்த சிற்புக்கு மாயங்கங்களை கடத்திட்டு போனே நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசோகவளத்தை ஏறிட்டு விட்டு ஒளிஞ்சிக்காம வந்து அங்க ஏறில தீக்கி இங்க பகம் மூச்ச முட்டுது ஒண்ணு வர வரமாட்டேன் பைப்பு கிட்ட வந்து ஒழுங்கா வந்தது வர போகுது எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல இன்னும் கோலமே போட்டு முடிக்கல போடி

கவரிமான் மாதிரி ஓ நீங்க கவரிமானா அப்ப மதுரை போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா ஊருக்குள்ள யாரு கல்யாணம் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் கே அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல இருந்து படிச்சு வந்தவன அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மகா அழிச்சாட்டியம் பண்றான் அவன் ஆரம்பத்திலே தட்டி விக்கறது கரெக்ட் அங்கிள் உனக்கு அங்கிளா சரி இன்னொரு பசங்க அவங்களுக்கும் போழுது போகணும் பாரு ஓ ஆண்டி! இவரது கூட இங்க வந்திருக்கா கேட் சொல்றேன் இங்க எذகாக வந்தீங்க ஆன்ட்டி அங்க போய் கேட்டு வந்தறேன் ஆன்ட்டி

இல்ல பயிர போல ஊசி போல மின்னி மின்னிம வண்ணா தீவா தென்னா தீவாத்தாத்தப்பா கைகள தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் கைகள தண்ணி இல்ல

அங்க இந்தியன் மாதிரி மலை சோறா எடுக்கிறானு அங்கதான் சோரே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறாங்க அதுக்காக மலை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடா சட்டையும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியது தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க பிளட் இன் நான்சன்ஸ் குக்கர்ஸ்

அங்க உருண்டு வருது புது கட்ட பிறகு பொண்ணு ஊருக்கு புதுசு முத்துக்களை ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை நீ போய் சரி பகவான் பக்கத்துல உட்காந்து வீதியில போற சனி கிளக்கிறீங்க இது எதுல முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா முருகா பந்திர முருகா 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 பந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா இருக்கா பொண்ணு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறேன் பொங்கிட்டு தாயே ஆமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கேரு பொண்ணுங்கிறதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே படவை எதுக்கேருவா ஓ

கொக்கோ கோலா இங்க இருக்கும்போது போது கோலி சோடாவு கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோவிந்தா வந்திருக்கேன் நீ ஈன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் பட்டால் பூமாலாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த டேய் மொழி ஊர் கேள்விப்பட்டிருக்கா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓத்தா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போயிடும் எடுவாறு நாள் கேட்டுதான் செய்யணும்

சின்ன புளிய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கல எங்க எங்க காபதா முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி オリジナル துபாய் பாட்டுன்னு பாடுறேன் கேக்றியா ஹ ஹ ஹ எ என்னது பாட்டு கேட்கவே இல்லை இருந்து பாடுனா மயில் அட் மைல் டிஸ்டன்ஸ் கப்பல் போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் உடனே கேட்கணும் ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கை அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்கிட்டுக்கறியே எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கயிறை கழுத்துல மாட்டிகிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கெட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கற இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது பரச்சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற

உலகத்து சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமான் டெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்ச்சி ஓகே ஆஹ் ரேபன் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மான் சிகரெட் ஆஹ் ஓய் இப்படி இப்போ வந்து உடல் இருந்து கடுன்னு தெரியாதான் ஓ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஆஹ் ஆஹான் ஜீன்ஸ் பேண்ட்லாம் வேணாம் அப்புறம் ஏனே போதும் ஆ ஆ சைஸு இடுபடம் முப்பத்தெட்டு இறக்கும் முட்டிங்கால வரைக்கும் ஆஹ் இந்த சைஸ்ல ட்ரவுசர் போடுறது உலகத்துலயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான் அதுவும் ஏன் கூட தான் என்ன யோசிக்கிறீங்க அது இல்லங்க சாமா இந்த குரலங்க சாமா எங்க கேட்ட மாதிரி இருக்குங்க சாமா இது ஞான குரல் எங்க இருக்கும் எங்கயும் கேட்கலாம் எங்க இருக்கும்ங்களா எங்கயும் கேட்கலாங்களா சாமா ஆமா புள்ளையரே உங்களுக்கு பின்னால பாம்பு ஆ பாம்பு ஐயோ அடிங்க சீக்கிரம் ஏமா அடிங்க என்னண்ணா புள்ளையரே நீ பெரிய கொல்லையரா சொல்லையரா சும்மா இருங்கனே அண்ணா அங்க பாருங்க பறி உருமா என்னடா இது பூச்சண்டுக்குத்தான கல்யாணம் மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போற துபாயில தேட்ட துருக்கியில நெறிக்கட்டின கதையா இருக்கு நோண்டி பாத்துறின் மறி நின் முரளித என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா உம் ஏவிஎம்மின் முரட்டு காளை மரி கொழுந்து நானோ உன்ன சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி

まりகுழந்தை இப்படி சம்மதிக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஆட்டலாம் போட்டு வரவே இருக்குதே அசத்துங்க. அள்ளிக்க மாட்டேன் அண்ணே ஏடா அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன் அண்ணே. அவ்வளவு ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு. யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. அஞ்சே நிமிஷல நான் போய் அசத்திட்டு வரேன். சும்மா இருக்கிற நாய் உனக்குதுடா செண்டே. எனக்கடரா. அறங்க. அப்படியே வீட்டை சுத்தி ஆடுறா. ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாட்டாதி பாடு மரி பாடு ஓ ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கையை மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது உன் இடுப்பு அது அடுப்பு வளைவு என்ன நெளிவு என்ன குழைவு உன் கழுத்து இருக்கே கழுத்து அதை எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு எட்டுனங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து உடு லவ் பேட்ஸ் லவ் பேட்ஸ் லவ் பேட்ஸ் லவ் பேட் தகडमी தா ஐயோ மாரி என்ன குளிக்கும் போது தவளை முளங்கிட்டியா எல்ல மச்சான்

புள்ளை களத்துல முடிஞ்சது காப்பாத்துகள யாராவது காப்பாத்துக்கல ஐயா என் பிள்ளைய ஐயா என் பிள்ளைய காப்பாத்துகளே உங்க பேரையே வைக்கிறையோ உங்களுக்கு என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தானே ஆபத்துக்கு நான் தான் தள்ளி விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதுல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா அம்மா! ஏ வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கட அந்த பங்க மாதிரி விட்டுங்க ஏய் தந்தையை சுத்து சுத்தி ஒரே டயர்டா இருக்கு

பாப்பமா பைன்பா என்ன முள்ள முத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் ஆப்பிள் தர்றியா தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் எவன்டா தொன்ன சோடா சோடா எங்கடா இந்த பைக்ல இருக்கு பைக்குள் இருக்கா